டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் இழிவுபடுத்தி பேச சில புல்லுருவிகள், தமிழின துரோகிகள் துணிஞ்சிட்டாங்க. ஆனால் கலவரம் வேணாம், வன்முறை வேணாம் அப்படின்னு அமைதியாக இருக்கும்னு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேரை குறிப்பிடாம மத்திய பொதுச் செயலாளர் vaiko எம்பி மறைமுகமாக பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்காரு. பேரறிஞர் அண்ணா நினைவு நாளை முன்னிட்டு சென்னை அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் vaiko எம்பி பேசுறாரு. அவர் என்ன பேசுறாருன்னா, தமிழகத்தின் சகாப்தம் உலகில் எங்கெல்லாம் தமிழர்கள் வாழறாங்களோ அங்க இருக்கிறவங்களோட நெஞ்சங்கள் எல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற நேற்றும் இன்றும் நாளையும் என்றென்றும் தமிழ் குலத்துக்கு வழிகாட்டக்கூடிய பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு நாள் இன்று. பேரறிஞர் அண்ணாவுக்கு இன்னைக்கு வீர வணக்கம் செலுத்தலாம். அறிஞர் அண்ணா தான் தந்தை பெரியாரோட தலை மாணவர். இந்த தமிழ் சமூகத்துக்கு வழிகாட்டும் தலைவர். தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. திராவிட நாடு பிரச்சனையில இந்த தனி திராவிட நாடு கோரிக்கையை இன்னைக்கு நாங்க ஒத்தி வைத்திருக்கிறோம். ஆனா தமிழகம் வஞ்சிக்கப்பட்டா, தென்னாடு வஞ்சிக்கப்பட்டா அந்த திராவிட நாடு பிரிவினை கோரிய குரல் மறுபடியும் எழும் அப்படின்னு பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில அவர் பேசினார். போப்பாண்டவரை சந்திச்ச போது உங்களுக்கு என்ன வேணும்னு அண்ணா கிட்ட கேட்டாரு. அப்போ அவர் கோவா மக்களின் விடுதலை வீரன் ரானடே கைது செய்து போர்ச்சுக்கல் நாட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு, அவரை நீங்க விடுதலை செய்யணும் அப்படின்னு போப்பாண்டவர்கிட்ட இவர் கேட்டிருக்காரு. உடனடியாக அவரோட கோரிக்கை ஏற்ற போப் தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி ரானடேவை விடுதலை செய்ய வச்சார். தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த அண்ணா தான் தன்னோட விடுதலைக்கு காரணம் அப்படிங்கிறதால நேரடியாகவே சென்னைக்கு வந்தார் ரானடே. ஆனா அவர் வந்தபோது அண்ணா இறந்து போயிருந்தார். அதனால இதே அண்ணா சதுக்கத்துக்கு வந்து மண்டியிட்டு உக்காந்து கண்ணீர் விட்டு அழுதாரு ரானடே. இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை நிலைநாட்ட நரேந்திர மோடி துடிக்கிறாரு. அண்ணாவின் பெரும்படையில 60 ஆண்டுகள் இருந்தவன்னா இதுல 30 ஆண்டுகள்ல திமுகவில் பணியாற்றியிருக்கேன். 30 வருஷமா மதிமுக அப்படிங்கிற இயக்கத்தை நடத்திட்டு வரேன். கருணாநிதியோட கடைசி காலத்துல அவரை சந்திச்ச போது 30 வருஷம் உங்களுக்கு சேனாதிபதியா பணியாற்றும் பாக்கியம் எனக்கு கிடைச்சது. இனி வரும் காலத்துல இன்றைய முதல்வர் ஸ்டாலினுக்கு பக்கபலமா இருப்பேன்னு நான் அவர்கிட்ட உறுதி சொன்னேன். இப்போ திராவிட இயக்கத்தை நசுக்கிடலாம் அப்படின்னு சில புல்லுருவிகளும் தமிழின துரோகிகளும் அண்ணாவையே கொச்சைப்படுத்தி மேடையில பேசுறாங்க. அறிவாசான், புதுயுகத்தின் தீர்க்கதரிசின்னு யுனெஸ்கோவால் போற்றப்பட்ட தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுறவங்களை புனிதமான அண்ணாவின் நினைவிடத்துல நின்றுட்டு அவரோட பேரை சொல்லி குறிப்பிட விரும்பல. பெரியார் இல்லைன்னா நாமெல்லாம் ஏது? பெரியாருக்கு நாம ரொம்பவே கடமைப்பட்டவங்க. சென்னை தியாகராய நகர் பொதுக்கூட்டத்துல கடைசியா பேசின போது பெரியார், டெல்லிக்காரனுக்கு இங்க என்ன வேலை? உன் மொழி வேற, என் மொழி வேற, உன் சாப்பாடு வேற, என் சாப்பாடு வேற, உன் கலாச்சாரம் வேற, என் கலாச்சாரம் வேற, ரகளை வேண்டாம், மரியாதையா ஓடி போயிடுன்னு பேசினாரு. தமிழ்நாடு பிரிவினை மாநாட்டை ஆதித்தனார் நடத்திய போது இனி ஆதித்தனாருக்கு பக்கபலமாக இருப்பேன்னு பெரியார் சொன்னார். பெரியார் வசதி படைத்தவர் தான். ஆனா தன்னோட பூர்வீக சொத்துக்களை திராவிட கழகத்துக்கு கொடுத்தவர் தந்தை பெரியார். அவரை பத்தி இவ்வளவு காலம் யாரும் பேச துணியாததை பேசி நெஞ்சில ஈட்டி இறக்குறது மாதிரி இப்போ ஒரு சிலர் புறப்பட்டிருக்காங்க. நாங்கள் அமைதியாக இருக்கோம், எந்த கலவரமும் கூடாது, எந்த வன்முறையும் கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அமைதியாக இருக்கோம் அப்படின்னு சீமான மிரட்டும் துணியில vaiko பேசியிருந்தாரு. என்ன பேசி என்ன பிரயோஜனம்? என்னதான் மிரட்டல் விடுத்தாலும், என்னதான் வந்து பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாலும் சீமான் அமைதியாக போறதில்ல.